அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு வெவ்வேறு அறைகள். கதையாசிரியர் சுப்ர பாரதி மணியன். கதைப்பதிவு ஜனவரி 16, 2021. அறை எண் 30. ஹோட்டல் ஸ்வாகத். 3 நட்சத்திர ஹோட்டல் அறையின் குளிர் உச்சத்திற்கு வந்துவிட்டது. எழுந்து ஏர்கண்டிஷன்களை தற்காலிகமாக நிறுத்த வேண்டும் என்பதை அரை மணி நேரத்திற்கு மேலாக நினைத்து கொண்டிருக்கிறேன். கம்பளியின் கணத்துக்கு குளிர் ஊடுருவிவிட்டது. ஒரு சோம்பல் தன்மையுடன் படுத்து கிடக்கிறேன். எதிரிலே பாய்ந்து ஊடுருவி செல்வது போல் மின்சாரத்திற்கு ஒரு குரல் வந்துவிட்டது. உம் உம் என்றபடி ஒருவித மின்சார சப்தம் அறையை ஊடுருவிவிட்டது. அறையின் இயக்கத்திற்கும் தென்படும் ஒழுக்கு சத்தமும் கம்பளிக்குள் கிடக்கும் என்னை கேலி செய்கின்றன. தாறுமாறாய் கலைந்து போன உடை. அறைக்குள் வந்ததும் தழுவி கொண்டது தூக்கம். கண்களில் ஜுரத்தில் பிசுபிசுப்பு தென்படுகிறது. பிள்ளையாக இருக்கலாம். குளிரின் உச்சத்தில் கண்கள் துளிர்த்திருக்கலாம். தலைமயிர்கள் ஒருவித இறுக்கத்தில் வந்திருக்கலாம். எழுந்து தலையை சீவும் போது ஒருவித வலி தென்படலாம். அதிகபட்சம் ஒரு மணி நேரம் தூங்கி போனேனே. கம்பளிக்கு வெளியே வந்து வலது கையை உருவி எடுத்து நேரம் பார்க்க தோன்றவில்லை. ஆனால் இந்த ஒரு மணி நேர ஆழ்ந்த தூக்கம் கூட 15 நாட்களாய் வாய்க்கவில்லை. தூக்கம் தொடர்ச்சியாய் தடைப்பட்டு வருகிறது. கனவில் மிதக்கும் செக்குகளும் டிராபேக் ஆவணங்களும் ஏற்றுமதி நிறுவன கடிதங்களும் சற்றென காற்றில் படபடத்தது போன்ற ஒரு சப்த தூக்கத்தை கெடுத்து விடுகிறது. தூக்கத்தை வரவழைப்பதற்காக அருந்தும் மதுபானத்தின் அளவும் அசாதாரணமாகிவிட்டது. ஆழ்ந்த தூக்கத்தை அதுவும் கொண்டு வரவில்லை. படபடத்து திரிகிறது மனது. எதை எதையோ தேடுகிறது. எல்லா வகை சந்தோஷங்களையும் தற்காலிகமாகவே நினைத்துக் கொள்கிறது. நிரந்தர சந்தோஷம் ஏதோ இருப்பது போல தற்காலிக சந்தோஷங்களை ஒத்தி போட வைக்கிறது. இது போதும் என்ற பரபரப்பு அடங்காமையின் விரிவு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. வியாபாரத்தின் எல்லா தந்திரங்களும் நமட்டு சிரிப்பும் யார் யாரை துன்புறுத்துவது சாதாரணமாகவே நன்றாகவே தெரிகிறது. ஆனால் வியாபாரத்தின் புது தார்மீகம் என்பது போல் அதையெல்லாம் சாதாரணமாக ஆரம்பித்துவிட்டன. டாலர்களும் பவுன்களும் சாதாரணமாக இந்திய பணத்தை துச்சமாக நினைக்க வைத்துவிட்டது. இந்த ஹோட்டல் அறையில் வந்து தங்குவதற்கான தகுதியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பது நிரந்தர பயமாகிவிட்டது. வியாபாரம் ஒரு சூதாட்டம் என்பதை நிரூபிக்கிற பல உதாரணங்கள் சமீபபாய் நரசையா, சிவகுமார், சங்கர நாராயணன், கோரி போன்றோரின் சர்க்கிள்களில் நிரூபணமாகிவிட்டது. அதிலிருந்து அவர்கள் மீள முடியாது. அப்படி நானும் மீள முடியாதவனாகி போவேனு என்ற பயமும் அவ்வப்போது எழும். புதிய ஏற்றுமதி கொள்கை கப்பலில் சரக்கை அனுப்புவதற்கு பதிலாக விமானம் மூலம் அவற்றை அனுப்ப வேண்டிய நிர்பந்தங்கள், உயர்ந்து கொண்டே இருக்கும் பஞ்சின் விலையெல்லாம் பயமுறுத்தி கொண்டுதான் இருக்கின்றன. ஈஸ்வரனின் சாவு என்னை மிகவும் பாதித்தது. இளம் வயதில் வியாபார தோல்வி என்பது தற்கொலைக்கு தூண்டிவிட்டது. துரதிருஷ்டமானது. ஹோட்டல் பற்றிய விவரங்களும் உணவுப் பொருட்களில் விலைப்பட்டியலும் வர்ணங்களில் அச்சிடப்பட்டு புத்தகம் ஓரத்தில் கிடைக்கிறது.
அழகான பல வர்ணங்களில் அச்சிடப்பட்ட புத்தகம் ஒரு புத்தகத்தின் விலையை 100 தாண்டும். உள்ளே தென்படும் விலைப்பட்டியலில் 100 ரூபாய்க்கு குறைவானதாக எதுவும் இருக்காது என்று தோன்றுகிறது. தேநீர் காப்பீர் தவிர இங்கு ஒருவேளை உணவு 500 ரூபாய்க்கு மேலாக இருக்கலாம். மதுபான பட்டியலில் விலை குறிப்பிட்டிருக்கும். இன்றைய டாலரின் மதிப்பெண்ணா 44 ரூபாயா? டாலர் மதிப்பை நினைத்தால் ஒரு சொட்டு தண்ணீரும் தொண்டையில் இறங்காது. கிரெடிட் கார்டு வசதி என்பது இன்னும் உறுத்தாத விஷயமாகிவிட்டது. ஹோட்டல் செலவு பில்லை காலி செய்யும் போது ஓரக்கண்ணால் பார்ப்பதோடு சரி, சிகரெட்டு கார்டை நீட்ட வேண்டியதுதான். தாத்தாவிற்கு முந்தின தலைமுறையிலிருந்து இவ்வகை செலவுகள் சாதாரணமாகிவிட்டன. என் தலைமுறையில் சறுக்கல் வந்துவிடக்கூடாது என்ற பயம் இருக்கிறது. காற்றில் அடித்து செல்லப்படும் வாழை மரம் போல் பயந்து இருந்து கொண்டே இருக்கிறது. என் கணத்தால் நான் காற்றில் எழுப்படாமல் தரையில் ஆழமாக ஊன்றிக் கொண்டே இருக்கிறேன். மேசை மேல் கிடக்கும் பகவத்கீதை பிளந்து கிடக்கிறது. காற்றின் அசைவுகளில் பக்கங்கள் நடுங்குகின்றன. இந்த ஏசி அறையில் எங்கிருந்து காற்று வந்தது? எப்படி சலசலக்கிறது? வினோதமாக இருக்கிறது. பிரிந்து கிடக்கிற பக்கம் என்ன உபதேசம் சொல்லும்? கடமை செய், பலனை எதிர்பார்க்காதே என்றோ. பகவத்கீதையில் வேறு எனக்கு என்ன தெரியும்? அதை எடுத்து அரை மணி நேரம் வாசிக்க கூட வாய்த்ததில்லை. பக்கத்தில் பைபிள் பிரதி ஒன்று கிடைக்கிறது. பைபிள் என்ன சொல்லும்? பாவப்பட்டவர்களை என்னிடத்தில் வாருங்கள் என்றார். 10 கட்டளைகள் என்னென்ன? கிறிஸ்தவ பள்ளியில் ஆரம்ப கல்வியை முடித்திருந்தாலும் காலை நேர பிரார்த்தனையில் ஒரு நீள வரி கூட மனதில் பதிந்து விடவில்லை. புனித நூல்களை பிடித்திராத போது வேறு வகை நூல்களுக்கு நேரம் எங்கிருந்து பகிர்ந்தளிப்பது? அப்பாவிடம் புத்தகம் வாசிக்கும் பழக்கம் இருக்கிறது. அதுவும் 50 வயதிற்கு பிறகுதான் வாசிப்பு பழக்கம் தீவிரமாயிருக்கிறது. சித்தப்பாவை போல் வாசிப்பை மூச்சாகவும் மன இறுக்கங்களிலிருந்து விடுவித்துக் கொள்கிற பயமாகவும் அப்பா 50ற்கு பின்னால் பழகி கொண்டதை அபூர்வமான அதிர்ஷ்டம் என்று சொல்லிக் கொள்வார்கள். சித்தப்பா இறந்தபோது அவர்களின் உடம்பை தீக்கிரையாக்கின. அப்போது சிதையில் புத்தகங்களும் சேர்த்து வைக்கப்பட்டன என்பது அதிர்ச்சியாக இருந்தது. வியாபார விஷயமாய் ஐரோப்பிய நாடுகளில் கலந்து கொண்டிருந்த போது அவரின் மரண செய்தி தொலைபேசியில் வந்தபோது சாதாரணமாக எடுத்துக்கொண்டேன். சித்தப்பா மரணத்தை இயல்பாகத்தான் எடுத்துக்கொள்ள சொல்வார், அது போலதான். ஆனால் தூங்கி எழுந்த ஒரு பகல் நேரத்தில் வாய்விட்டு வாழ வைத்தது எது என்பதை புதிராகத்தான் இருக்கிறது. அந்த ஹோட்டலில் தங்கி இருக்கையில் அப்படி எந்த வேறு செய்திகளும் வந்துவிடக்கூடாது என்று மனம் விரும்புகிறது. ஏதோ மூன்றிலக்க எண் உள்ள அறையை தேர்ந்தெடுப்பது விருப்பமானதாக இல்லை. மூன்றிலக்க எண்ணை கூட்டி பார்த்து நியூமராலஜி அலைக்கழிக்கும். இரட்டை இலக்க எண் என்றாலும் அப்படித்தான். இவ்வரையில் எண் கூட்டி கழிக்க உபத்திரவமின்றி இருப்பது ஆறுதல். அரையன் மற்றும் அரையன் இல்லாத குடில் மலையடிவார பிரதேசம், நகர வாடையற்ற இடம். இன்றைக்கும் சித்தப்பாவின் நினைவு நாள். சித்திரமும் வற்புறுத்தினாள். அவர் இறந்த இந்த இடத்திற்கு சென்று வர வற்புறுத்தி கொண்டே இருந்தாள். சென்ற வாரம் இவ்விடத்திற்கு வந்தபோது காரில் பயணம் செய்வதற்கு அவளுக்கு இம்சையாகிவிட்டது. கரடுமுரடான பாதை, ஒழுங்கில்லாத நெடுஞ்சாலைகள். சித்தப்பா குடில் போன்ற ஒன்றை கட்டி இங்கு கடைசி காலத்தில் வாழ்ந்திருந்தார். பெரும்பாலும் இயற்கை உணவை உண்டு, யோகாசனங்களுக்கு புத்தக வாசிப்பு, அடர்ந்த காட்டுக்குள் மலையேறி பொழுதை கழிப்பது, அவருக்கு ஒப்பானதாக இருந்தது. சித்தியுடன் எந்த முரண்பாடும் இல்லை. ஆனால் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கைக்கு திரும்புதல் என்பதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தவர் 10 வருடங்களை இங்கே கழித்து விட்டார். டைரி குறிப்புகளோ வேறு எந்த வகையான பதிவுகளோ விட்டு போயிருப்பாரா என்று தேடி பார்த்து விட்டேன். எதுவும் அகப்படவில்லை. எதாயிலும் என்னுடன் பேசி பகிர்ந்து கொள்வதில் அவருக்கு ஆர்வம் இருந்தது என்பதை வேலைக்காரன் பொன்னுசாமி சொன்னான். அவங்க சொல்றதையெல்லாம் நான் யார்கிட்ட சொல்றது? இயற்கையை பத்தி தான் நிறைய பேசுவார். ஆனால் சித்தியின் கட்டாயங்களுக்காக இதை செய்தேன். 40-50 பேருக்கு வேட்டியும் சேலையும் கொடுத்து அனுப்பியிருந்தாள். சித்தப்பா கடைசி கால வாழ்க்கையை இப்படி அமைத்துக் கொண்டது போல தான் அப்பாவும் அமைத்துக் கொண்டார். அவருக்கு வேறொரு மலை பிரதேசம் பிடித்திருந்தது. அந்த குளிரில் வயதான காலத்தில் உடம்பை எதற்காக வருத்தி கொள்ள வேண்டும் என்று இருக்கும். ஆனால் மலை பிரதேசத்தில் தன் கடைசி கால வாழ்க்கையை கழிப்பது என்பதில் தீவிரமாக இருந்தார். நிறைய இளநீரும் பழங்களும் அவருக்கு துணையாகின. அதுபோல் நல்ல தேநீரும் அவருக்கு பிடித்தமானது. தாத்தாவை பற்றி கூட அப்பா சொல்லியிருக்கிறார். தாத்தாவும் கடைசி காலத்தில் நகரத்தின் இரைச்சலை தவிர்த்துவிட்டு ஒதுங்கி வாழ்ந்திருந்தார். இவர்களெல்லாம் என்னவாயிற்று என்றிருக்கும் யோசனையில் பணம் சம்பாதிப்பதும் பின் கடைசி காலத்தில் எல்லாவற்றையும் உதறிவிட்டு இது போன்ற மலைப்பிரதேசங்கள் வந்து பிணமாகி போவதும். இந்த அறையில் குறைந்தபட்ச வசதி கூட இல்லை. தொலைக்காட்சி பெட்டியோ தொலைபேசியோ இல்லை. சூடாக ஏதாவது கிடைக்கும் என்பதற்கான உத்தரவாதமும் எதுவும் இல்லை. ஆனாலும் சித்தப்பா தன் கடைசி காலத்தை இங்குதான் கழிக்க விரும்பினார். அப்பாவும் தாத்தாவை போலத்தான் தனிமையில் இருந்தோ தனித்திருந்தோ எல்லா இரைச்சலையும் விட்டு ஒதுங்கியிருந்து தங்கி இருந்தனர். அவர்களை எரிக்க புதைக்க எங்கள் குடும்பங்களிலிருந்து வந்தவர்கள் பலர் விமானத்தில், ஹெலிகாப்டரில், காரில் பயணம் செய்து இந்த இடத்தை அடைந்திருந்தார்கள். மீண்டும் காருக்குள், ஹெலிகாப்டருக்குள், விமானத்திற்குள் அடைக்கலமாகிவிட்டார்கள். இந்த விசித்திரம் எனக்கு புரிகிறது. இதுதான் வாழ்க்கை என்பது புரிகிறது. நாளைக்கு நடக்கவிருக்கும் போர்டு மீட்டிங்கிற்கு நான் செல்வதென்றால் காரில் இம்மலைப்பிரதேசத்தை விட்டு கடந்து விமானத்தை பிடிக்க வேண்டும். அதற்காய் தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். நான் புறப்படுவதை பார்த்துவிட்டு பொன்னுசாமி அருகில் வருகிறான். வந்து ஒரு நாளைக்குன்னு நீங்க இருந்ததே பெருசுன்னு படுது. எக்கச்சக்கமா வேலை கிடக்கும். அவன் கையில் மலை வாழைப்பழம் ஒரு சீப்பும் மாதுளை நாலைந்தும். என் பயணத்தில் இவற்றை நான் சாப்பிடுவேனா? உறிஞ்சிக்கொள்ள ஏதேனும் பானமும் அவசரமாய் மென்று தின்று விழுங்க சூடாய் ஏதேனும் விமானத்தில் கிடைத்துவிடும். அடுத்து எப்ப வருவீங்க? நிச்சயம் பதில் என்றும் எதுவும் என்னிடம் இல்லை. என் அப்பாவைப் போல் என் தாத்தாவைப் போல் நானும் இங்கு வந்து செத்து வாழ்க்கையின் விசித்திரம் பற்றி யோசிக்காமல் எண்ணி இருக்க போகிறது மிச்சமாய்.